ரணிலின் வாரிசாக மாறிவிட்டு அனுர கருணி அரசாங்கம் முன்வைக்கப்பட்ட கடும் குற்றச்சாட்டு. இலங்கையில் அதிகரிக்கும் சிறுவர் கர்ப்பவதிகள் அம்பலமான அனுர அரசின் உள்நோக்கம் பகிரங்கப்படுத்தும் நாமல். அரசியல் லஞ்சவாதிகள் தமிழினத்தின் துரோகிகள் சுமந்திரன் பகிரங்கம். மாவை சேனாதிராஜாவின் புகழுடலை பொறுப்பேற்ற ஸ்ரீதரன். ராஜபக்சர்களுக்கு கனடாவில் முக்கிய அரசியல் கட்சி விடுத்துள்ள எச்சரிக்கை. மஹிந்தவிற்கு பாதிப்பென்றால் நாட்டில் கலவரம் வெடிக்கும், அரசை எச்சரிக்கும் முன்னாள் எம்பி. யாரும் எதிர்பார்க்காத புதிய கூட்டணியில் ரணில். அனுர கருணி அரசாங்கம் ரணிலின் வாரிசாக மாறிவிட்டது என்று ஐக்கிய குடியரசு முன்னணி தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். செப்டம்பர் 21ஆம் தேதிக்கு முன்பு நடைமுறைப்படுத்தப்பட்ட விடயங்களை இந்த அரசாங்கம் செய்யாது என்று கூறிய இவர்கள் அனைத்து விடயங்களையும் இப்போது செய்து வருவதாக ரணவக்க கூறினார். அரசாங்கம் ரணிலின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவது மட்டுமல்லாமல் அவருடைய வாரிசாக செயல்படுவதாகவும் சம்பிக்க குற்றம் சாட்டியிருக்கின்றார். கொழும்பில் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்த சம்பிக்க ரணவக்க அரசியல் ரீதியாக அனாதையாக இருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை மீட்டெடுக்கும் பொறுப்பை தற்போதைய ஜனாதிபதி ஏற்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இளம் பருவ கர்ப்பங்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டு, அதாவது 2024இல் 213ஆக உயர்ந்துள்ளதாக சிறுவர் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக புலனாய்வு பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளர் ரேணுகா ஜெயச்சந்திர தெரிவித்துள்ளார். சிறுவர் கற்பகங்கள் 2023இல் 167ஆக இருந்த நிலையில் 2024இல் 213ஆக அதிகரித்துள்ளதாக அவர் கூறினார். இருப்பினும் சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகத்தின் ஒட்டுமொத்த சம்பவங்கள் 2 ஆண்டுகளுக்கு இடையில் ஒப்பீட்டளவில் மாறாமல் உள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டார். கடந்த ஆண்டுக்கான தரவுகளை பார்க்கின்ற போது குறிப்பிடத்தக்க குறைவு அல்லது அதிகரிப்பு எதுவும் இல்லை. உதாரணமாக பாலியல் துஷ்பிரயோகம் இலங்கையில் அடிக்கடி பதிவாகின்றது. அவற்றில் காதல் உறவுகளை தொடர்ந்து 16 வயதிற்குட்பட்ட பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுவது மிகவும் பொதுவான பதிவாகும் குற்றமும் ஆகும். இது பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் சம்மதத்துடன் நிகழ்கின்றது என்று அவர் கூறினார். 2023ஆம் ஆண்டில் மொத்தம் 1237 வழக்குகளும் 2024இல் 1254 வழக்குகளும் பதிவாகியுள்ளன. இருப்பினும் சிறுவர் கற்பகங்கள் 2023இல் 167ஆக இருந்து 2024இல் 213ஆக அதிகரித்துள்ளது. இளம் தாய் பலியாவதைப் போலவே அதன் விளைவாக பிறந்த குழந்தையும் பலியாகின்றது. இந்த குழந்தைகள் பெரும்பாலும் கல்வி முறையிலிருந்து வெளியேறுகின்றார்கள். இந்த நிலைமை குறிப்பாக விவாதிக்கப்பட வேண்டும் என்று அவர் விளக்கினார். கூடுதலாக சிறுவர்கள் மீதான கொடுமை சம்பவங்களில் சிறிது அதிகரிப்பு இருப்பதாகவும் ஜெயச்சந்திர தெரிவித்துள்ளார். இது 2023இல் 103 வழக்குகளிலிருந்து 2024இல் 123ஆக உயர்வடைந்துள்ளது.
தற்போதைய அரசாங்கம் ராஜபக்ஷ குடும்பத்திற்கு எதிராக அரசியல் பழிவாங்கலை தொடர்ந்துள்ளதானது தெளிவாகியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கிறிஸ் நிறுவனம் தொடர்பான வழக்கில் தனக்கு எதிராக சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளமை தொடர்பில் எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ள பதிவில் நாமல் இதனை குறிப்பிட்டுள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தின் போது இந்த விவகாரம் ஆரம்பத்தில் விசாரிக்கப்பட்ட போது 8 ஆண்டுகளுக்கு முன்பு சட்டமா அதிபரிடம் பரிந்துரைக்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் 8 ஆண்டுகளின் பின்னர் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளமையானது அரசாங்கம் ராஜபக்ஷ குடும்பத்திற்கு எதிராக அரசியல் பழிவாங்கலை தொடங்கியுள்ளதாக தெளிவாகியுள்ளதாகவும் நாமல் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தங்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை புனைவதன் மூலம் நாட்டை நிர்வகிப்பதிலும் மக்கள் எதிர்கொள்ளும் கடுமையான சுமைகளை குறைப்பதிலும் இழைக்கப்பட்ட தோல்விகளின் மீதான கவனத்தை திசை திருப்ப முடியும் என்று நம்பியுள்ளதாக அவர் கூறினார். எவ்வாறாயினும் அவர்களின் குறைபாடுகள் விரைவில் அனைவரும் காணும் வகையில் வெளிப்படும் என்று ராஜபக்சர்களை தாக்குவதன் மூலம் அரசாங்கத்தால் தங்கள் தோல்விகளை நீண்ட காலத்திற்கு மறைக்க முடியாது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார். அரசியல் லஞ்சம் பெறுகின்றவர்கள் கட்டாயம் எமது இனத்தை காட்டிக் கொடுப்பார்கள், அதில் எந்தவிதமான சந்தேகமும் இருக்க தேவையில்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கின்ற போது, மதுபானம் உள்ளிட்ட போதைப்பொருள் பாவனை மூலமாக சமூக சீரழிவை ஏற்படுத்துவது தொடர்பில் நாங்கள் கரிசனை கொண்டுள்ளோம். இது குறித்து பலவிதமான வேலை திட்டங்களை பல காலமாக செய்து வருகின்றோம். அரசியல் லஞ்சமாக சமூக விரோத செயற்பாட்டுடன் தொடர்புடைய மதுபான சாலைகள் வழங்கப்பட்டமை பிரதான விடயமாக பார்க்கப்பட வேண்டும். அதில் தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் சம்பந்தப்பட்டிருந்தார்கள். தாமாகவே தேர்தல் அரசியலிருந்து விலகினார்கள். ஆனால் பலர் வாய்மூடி மௌனிகளாக இருக்கின்றனர். ஆகவே இது தொடர்பாக மக்கள் தம்முடைய கரிசனையை செலுத்த வேண்டும். அரசியல் லஞ்சம் பெறுகின்றவர்கள் கட்டாயம் எமது இனத்தை காட்டிக் கொடுப்பார்கள். அதில் எந்தவிதமான சந்தேகமும் இருக்க தேவையில்லை. தங்களுடைய சொந்த நலனுக்காக சொத்துக்களை குவிப்பதற்காக பலர் இவ்வாறு செயல்படுகின்றார்கள். அவர்களை அடையாளம் கண்டு மக்கள் சரியான விதத்தில் செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை என்று தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் தலைவர் அமரர் மாவை சேனாதிராஜாவின் புகழுடலை நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பொறுப்பேற்றுள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் மாவை சேனாதிராஜா நேற்றைய தினம் மரணித்திருந்தார். இந்த நிலையில் அவருடைய மரணம் அறிந்து பல்வேறு அரசியல் பிரமுகர்களும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்றிருந்தனர். இதன்படி மாவை சேனாதிராஜாவின் புகழுடலை குடும்பத்தாரின் அனுமதிக்கு அமைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பொறுப்பேற்றுள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த நிலையில் அவரது புகழுடல் மாவட்டபுரத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளதாகவும் அங்கு ஸ்ரீதரன் எம்பி அஞ்சலி செலுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தமிழ் மக்களுக்கு எதிரான குற்றங்களை புரிந்த ராஜபக்சர்களை ஏனைய குற்றவாளிகளையும் சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்கு அவசியமான தலைமைத்துவத்தை கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சி மேற்கொள்ளும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஹார்வெஸ்ட் ஆஃப் ஹோப் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய கனடாவின் பிரதான எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவர் இந்த விடயத்தை பகிரங்கமாக முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்ட கருத்தில், அடுத்த தேர்தலில் தான் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டால் இலங்கையில் போர்க்குற்றங்கள் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் தரப்பினரை சர்வதேச நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வேன். குறித்த நடவடிக்கைக்கு அவசியமான தலைமைத்துவத்தை வழங்க தயாராக உள்ளேன். முன்னதாக தமிழ் மக்களுக்கு எதிராக இனப்படுகொலையை நிகழ்த்திய இலங்கை அரசாங்கத்தை தனிமைப்படுத்தி தண்டிக்கும் நோக்கில் 2013ஆம் ஆண்டு கொழும்பில் நடைபெற்ற பொதுநலவாய மாநாட்டை தம்முடைய கட்சியைச் சேர்ந்த கனடாவின் முன்னாள் பிரதமர் ஸ்டீஃபன் ஹார்பர் புறக்கணித்திருந்தார். மேலும் கனடாவின் வளர்ச்சி தமிழ் மக்கள் ஆற்றிய பங்களிப்பு பெரிதும் பாராட்டத்தக்கது. அத்தோடு தமிழ் மக்களுக்கு எதிரான குற்றங்களை புரிந்த ராஜபக்சர்களையும் ஏனைய குற்றவாளிகளையும் சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்கு அவசியமான தலைமைத்துவத்தை கன்சர்வேட்டிவ் கட்சியின் பிரதமரான நான் வழங்குவேன் எனவும் பியர் ஃபொய்லிஃப் உறுதியளித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் செயல்பாடுகளால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் நாட்டில் மீண்டும் கலவரம் வெடிக்கும் என்று முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அனைவரும் ஒன்றிணைந்து போட்டியிட வேண்டும், செயற்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளோம். பொருளாதார மீட்சிக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எடுத்த தீர்மானங்கள் சிறந்தது என்பதனால் ஜனாதிபதி தேர்தலில் அவருக்கு ஒத்துழைப்பு வழங்கினோம். எமது இடைக்கால அரசாங்கத்தின் தீர்மானங்கள் சரி என்று ஏற்றுக்கொள்ளும் நிலையில் மக்கள் இன்று உள்ளார்கள். பொதுஜன பெரமுனவிற்கு எதிராக நாங்கள் செயற்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மீதான கௌரவம் இன்றும் அவ்வாறே உள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு நாட்டிற்கு முக்கியமானது. அவருக்கு ஏதேனும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் இந்த நாட்டில் மீண்டும் கலவரம் தோற்றம் பெறும் என்று குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் பலமான அணியொன்று உருவாகும் சாத்தியம் காணப்படுகின்றது. அந்த வகையில் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, சர்வபலய கட்சி மற்றும் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகிய கட்சிகளை சேர்ந்த ஒரு குழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இணைந்து போட்டியிட தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மூன்று கட்சிகளின் பிரதிநிதிகளும் கொழும்பு டார்லி வீதியில் உள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையகத்தில் சந்தித்து இது தொடர்பான கலந்துரையாடல்களை நடத்தியிருந்தனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான நிமல் ஸ்ரீபால டி சில்வா, மஹிந்த அமரவீர, அனுர பிரியதர்ஷன யாப்பா, துமிந்த திசாநாயக்க, லசந்த அழகியவண்ண ஆகியோர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி குறித்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். பிரமித பண்டார தென்னக்கோன் மற்றும் பலர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து வெளியேறிய குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தியிருந்தனர். பேராசிரியர் சன்ன ஜெயசுமனு ஆகியோர் சர்வஜன பலய கட்சியினை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். உள்ளூராட்சி தேர்தல் மற்றும் தற்போதைய அரசாங்கத்தின் நிலைமைகள் உள்ளிட்ட பல பிரச்சினைகள் இங்கு கலந்துரையாடப்பட்டதாக அறிய கிடைக்கின்றது.